இன்றைக்கி ராதி சிசி குக்கிங்கில் இன்ஸ்டண்ட்டாக ஸ்வீட் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். கெஸ்ட்லாம் யூஸ்வலாக வந்துட்டாங்கனாவே நம்மளுக்கு ஏதாவது ஒரு 2-3 டிஷ் கொடுக்கலான்னு நினைப்போம். ஸோ இன்ஸ்டண்ட்டாக வந்து டைமும் சேவ் பண்ணணும். இன்ஸ்டண்ட்டாக எப்படி ஸ்வீட் ஒன்று செஞ்சு அசத்தலான்னு பார்க்கலாம். நம்ம பூரி போடுறப்பே வந்து கொஞ்சம் அமுங்கின பூரியெல்லாம் நம்மளுக்கு யூஸ்வலாக வரும். எல்லா பூரியுமே எலும்புன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி பூரி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் வந்து ஒரு டம்ளர் சர்க்கரைக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஏலக்காய் போட்டு கொதிக்க வச்சுருங்க. ஜஸ்ட்டு 5 மினிட்ஸில் கொதிச்சிரும். இந்த பூரியெல்லாம் வந்து அமுங்கின பூரி இல்லைன்னா எலும்புன பூரி இருந்தாலும் ஓகே தான். அந்த பூரியெல்லாம் வந்து நீங்கள் அதில் போட்டுட்டு லைட்டாக கலக்கி விட்டுக்கோங்க. அதாவது குலுக்கி விட்டுக்கோங்க. கரண்டி போட வேண்டாம், கரண்டி போட்டால் உடஞ்சிரும். ஸோ குலுக்கி விட்டுக்கோங்க. அதை ஆற வச்சுருங்க. ஒரு பக்கம் ஆற வச்சதுக்கப்புறம் தேங்காய் பால் நல்லா கெட்டியாக எடுத்துகிட்டு ஆறுனதுக்கப்புறம் அந்த தேங்காய் பாலை ஊற்றணும். அதுக்கு மேலே வந்து தேங்காய் பாலை ஏன் ஆறுனதுக்கப்புறம் ஊற்றணுன்னா அது வந்து திரிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு. நான் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, குங்குமப்பூலாம் கொஞ்சம் பொடி பண்ணி வச்சதை வந்து தூவியிருக்கேன். நீங்களும் அது மாதிரி தூவுறதுனாலும் தூவலாம், இல்லைனாவும் நல்லாயிருக்கும். இது சம்திங் லைக் பாசந்தி மாதிரியும் இருக்கும், பால்கோவா மாதிரியும் இருக்கும், பெங்காலி ஸ்வீட் மாதிரியும் இருக்கும். ஸோ எல்லாம் கலந்த கலவையாக இருக்கும். ரொம்ப ஹார்ட்ஃபுல்லாக ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப சாப்பிட்றப்பே அந்த ஒரு டேஸ்ட்டே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதை செஞ்சு பார்த்து அசத்துங்க உங்கள் கெஸ்டெல்லாம். ஸ்வீட் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.